36ஓட 4 சின்ன நம்பர், அதனால நான் 2 நம்பர் எடுத்துக்கிறேன். 45ஓட 36 சின்ன நம்பர். 36, 1, 6. இப்போ நான் கழிக்க போகிறேன். 5, 6 கழிக்க முடியாது, அதனால 4லேருந்து 1 எடுத்துக்கிறேன். 15. 6க்கு அப்புறம் 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 9. 6 கீழே 96, 96 இல்லை, 72. இப்போ நான் கழிக்க
எத்தனை தடவை?
2 தடவை. இப்போ நான் கழிக்க போறேன். 6லேருந்து 2 கழிச்சு 6, 2க்கு அப்புறம் 3, 4, 5, 6, 4, 7க்கு அப்புறம் 8, 9, 5.
அடுத்து என்ன செய்யணும்?
24.
கழிச்சதுக்கு அப்புறம்?
கழிச்சதுக்கப்புறம் சைஃபரை கீழே. 240.
240.
240. 252 இருக்கிறது.
200
216.
எத்தனை தடவை?
1, 6 தடவை. 6. இப்ப நான் கழிக்க போறேன். 3, 10, 6க்கு அப்புறம் 7, 8, 9, 10, 4.
லவுடா சொல்லுடா.
3, 1க்கு அப்புறம் 2, 3, 1. இப்ப 7 நான் கீழே இறக்குறேன். 247. 216.
எத்தனை தடவை? First how many times?
6. 216. இப்ப நான் கழிக்க போறேன். 1, 3. இப்ப நான் 8 கீழே இறக்குறேன்.
318, 324, 288.
எத்தனை தடவைன்னு சொல்லுப்பா முன்னாடி.
8 தடவை. 288. இப்போ நான் கழிக்க போகிறேன். 8 8 11. 8க்கு அப்புறம் 9, 10, 11, 3. இப்போ நான் 5 கீழே இருக்கிறேன். 305, 320.
305 எத்தனை தடவைன்னு பாரு.
300 இல்லை.
சொல்லு, பார்த்து சொல்லு கரெக்டா.
305.
இல்ல, அப்ப அதோட சின்ன நம்பர் எது இருக்கு?
288.
ஆ. எத்தனை தடவை? அதை தான் பாரு, மறந்து பாரு.
8 தடவை.
ம்.
288. இப்போ நான் கழிக்க போறேன். 3, 2, 10, 15. 8க்கு அப்புறம் 9, 10, 11, 12, 13, 14, 15, 7. 8க்கு அப்புறம் 9, 1, 0.
இதோட முடிஞ்சிச்சு கணக்கு. ம்.
இதோட கணக்கு முடிஞ்சிச்சு.
எழுது, ஈவு எது மீதி எதுன்னு எழுது.
வி டி.
கீழே கோடு கிழிச்சிரு.